சர்க்கரைவள்ளி கிழங்கு காரபோலி பண்ணுறது எப்படி, சப்பாத்தியும் சொல்லிக்கலாம், Sweet Potato சப்பாத்தியும் சொல்லிக்கலாம். அதுக்கு தேவையான சாமான் என்னென்னு பார்ப்போம். சர்க்கரைவள்ளி கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு 3/4 கிலோ கிழங்கு இருக்கும். எனக்கு தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு போடுறதுக்கு பச்சை கொத்தமல்லி நல்லா ஒரு பவுல் நிறைய பொடியாக இலையை மாத்திரம் நறுக்கி வச்சுக்கணும். கருவேப்பிலை, பெருங்காயம், ஜீரகப்பொடி, மிளகு பொடி, மஞ்சப்பொடி, மிளகாத்தூள், உப்பு, கோதுமை மாவு, இதுதான். இப்போ இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்படி போடணுங்கிறத பார்க்கலாம். இப்போது சக்கரவள்ளி கிழங்கை நல்லா மசித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு மிளகாத்தூள் போட்டுருவோம், மஞ்சப்பொடி, ஜீரகப்பொடி, மிளகு பொடி, பச்சை கொத்தமல்லி, கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாம் போட்டாச்சு. இந்த மெஷர்மெண்ட் கப்பால் நான் 2 கப்பு மாவு சேர்த்துக்கிறேன். 2ஓ 2.5 கப்போ சேர்த்துக்கலாம். அவளுக்கு தேவைக்கு தகுந்தாப்புல கூட்டி குறைச்சிக்கோங்க. 1, 2, ஒரு அரை கப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். தேவையான அளவு உப்பு போட்டுறேன். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். மாவு நல்லா மிக்ஸ் ஆயாச்சு பாருங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி தெளித்து பிசைஞ்சிடுவோம். நல்லா மாவு தண்ணி, சப்பாத்தி மாவு அது அதே அளவுக்கு தான் பிசையணும். தண்ணி ஜாஸ்தியும் வேண்டாம், கம்மியாகவும் வேண்டாம். பிசைஞ்சிட்டு அதை காட்டுறேன். மாவு நல்லா பிசைஞ்சாச்சு பாருங்க. நல்லா ஒன்று போல். இதில் என்ன கவனிக்கணும்னா, சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு நல்லா நைஸாக பசைஞ்சு எடுத்துடணும் சப்பாத்தி மாவு மாதிரி. அப்போ பிசைய முடியலைன்னா மிக்சியில் போட்டு ஒரு திருப்பி திருப்பி எடுத்தாச்சுன்னா கட்டி இல்லாமல் நல்லா இருக்கும். அது கலந்து அப்படியே பிசைய வேண்டியதான். மாவு பசைஞ்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டு ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் சப்பாத்தி போட ஆரம்பிக்கலாம். இப்போது சப்பாத்தி இட ஆரம்பிக்கலாம். மாவு நல்லா ஊறியாச்சு. நான் உருண்டை போட்டு வச்சுருக்கேன். அவ அவளுக்கு தேவைக்கு தகுந்தாப்புல சைஸுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. துவச்சி நல்லா இட வேண்டியதுதான்.
இடுறதுக்கு நல்லா வரும். அந்தந்த சீசனில் கிடைக்கிற இதை வச்சு சக்கரவள்ளி கிழங்கு வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சத்து ரொம்ப சத்து இருக்குது, நார் சத்து உள்ளது. மற்றபடி நிறைய இதுக்கு வந்து இந்த சக்கரவள்ளி கிழங்கு இதாக இருக்குது. அதனால அந்த சீசனில் கிடைக்கும்போது அது வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இது வந்து இப்படி ஸ்டஃப் பண்ணாமல் இப்படியே மாவில் போட்டு பசஞ்சு எடுத்தோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவா. இப்போது சப்பாத்தி திருப்பி போட்டாச்சு இல்லையா? நெய் வேணால் நெய் விட்டுக்கலாம், எண்ணெய் வேணால் எண்ணெய் விட்டுக்கலாம். அதாவது அவாவோட சாய்ஸு. நான் வந்து எண்ணெய் தான் போடுறேன். உங்களுக்கு விருப்பம் உள்ளதை நீங்கள் இது பண்ணிக்கலாம். இப்போ திருப்பி போடுவாங்க. அதுக்கப்புறம் நல்லா கரண்டியை வச்சு அமுத்தி விட்டு நல்லா வேக விடணும். நல்லா அமுத்தி விட்டேன். ஏன்னா ஏற்கனவே சக்கரவள்ளி கிழங்கு வெந்திருக்கு, அதனால ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இப்படி அமுக்கி அமுக்கி விட்டுட்டு அது திருப்பி போட்டு எடுக்க வேண்டியதுதான். சப்பாத்தி எடுத்து போடுறது இந்த மாதிரி கண்ணு கூடையில் எடுத்து போட்டேன்னா வேர்க்காமல் நல்லா சாப்பிட்டா நல்லா இருக்கும். இப்படி அமுக்கி அமுக்கி எடுத்து போட்டுட்டு இந்த மாதிரி இதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சூடாக இருந்தப்புறம் ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். அருமையான சக்கரவள்ளி கிழங்கு சப்பாத்தி கார போலி சொல்லலாம், ரெடி ஆயாச்சு. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா வெங்காயம் வெள்ளைப்பூடு இல்லாமல் பட்டாணி கிரேவி. விசேஷ நாள் கிழமையில் விரத நாட்களில் சமைக்கிறதுக்கு பட்டாணியும் நான் போட்டுட்டேன். கூட கொஞ்சம் உப்பு போட்டேன். மஞ்சப்பொடி போட்டாச்சு. இப்போது இதை மூடி வேக விட்டுடலாம். 2 விசில் விட்டால் போதும், சட்டுன்னு ஆயிரும். இந்த பட்டாணிக்கு போடுறதுக்கு நல்லா ஒரு 2 தக்காளி, ஒரு 2 ஸ்பூன் பொரியடலை, 2 ஸ்பூன் நிலக்கடலை, கொஞ்சம் ஜீரகம் இதுதான் போட்டிருக்கேன். இதை மிக்சியில் போட்டு அரைச்சி அது வேகிறதுக்குள்ளே அரைச்சி வந்துடலாம். இது வெங்காயம் வெள்ளைப்பூடு சேர்க்காம ஏகாதசி விரத நாளில் குடிக்கிறதுக்கு பட்டாணி கிரேவிக்கு பண்ணலாம். பட்டாணி ஆயாச்சு. ஒரு விசில் தான் விட்டேன், நல்லா குழஞ்சிடுத்து பச்சை பட்டாணினால். இப்போ இதை வந்து அரைச்சதை விட்டு ஒரு கொதி கொதிக்க வச்சுருவோம். அரைச்சதை விட்டுடலாம். சப்பாத்தியும் ஆகும், இந்த கிரேவியும் ஆகும். ஆனால் இது ஒரு கொதி கொதிச்சு வந்ததுன்னா சைடு டிஷ்ஷாக தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, அதில் கொஞ்சம் உப்பு மஞ்சப்பொடி போட்டுட்டேன். நீ தாளிக்கும்போது கொஞ்சம் பெருங்காயம் மாத்திரம்தான் போடணும். அது கொதிக்கட்டும். கொதிச்சோம்னா பார்ப்போம். அதில் பட்டாணி கிரேவி ஆயாச்சு. இதை கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதுக்கு தாளிக்கணுங்கிறது கிடையாது. ஆல்ரெடி ஜீரகம் போட்டு அரைச்சிருக்கிறதுனால ஆயாச்சு. கொஞ்சம் பச்சை கொத்தமல்லி அதில் போட்டுடலாம். ஃபினிஷ் ஆயாச்சு. சப்பாத்தி ஆயாச்சு, கிரேவியும் ஆயாச்சு. அடுத்து பார்ப்போம். பட்டாணி கிரேவி சூப்பராக ஆயாச்சு பாருங்கள், ஃபினிஷ் ஆயாச்சு. இதை பாத்திரத்தில் மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.